பூமாரி மக்களே, பூமாரி. ஆ என்ன இங்க வா மக்கா. ஏமா என்ன மக்கா பண்ணிட்டு இருக்கியா? நாளைக்கு காலேஜ் கொண்டு போறதுக்கு என்னென்ன புக்கு வேணுமோ அதை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஏன் அதெல்லாம் பிறகு எடுத்து வை மக்களே. கொஞ்சம் போல பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சேன், அதை எடுத்து வெளியே எடுத்து காய்ச்சிருமா. ஏன் உங்களுக்கு காப்பி காய்ச்ச கூட இந்த வீட்டில் நேரம் இல்லையாம்மா? போமாக்கா போய் காய்ச்சிரு. அண்ணி வந்து ராணி கிளவிட்டு போனவ இப்ப வருவா. இல்லை போல காப்பி போட்டு வச்சிரு மக்களே, போமா. ஓ நல்ல இலக்கம் கொண்டு வச்சிருக்கிறீங்களா என்ன? ஆ உங்களுக்கு வேணா நீங்க காய்ச்சி குடிங்க, அவியலை வேணா அவிய வந்து காய்ச்சி குடிப்பாவ. நான் எப்ப காலேஜுக்கு போயிட்டு வருவேன் என்கிட்ட காப்பி போட சொல்லனே இருந்திய. ஏன் இவ்வளோ நேரம் அவிய வீட்டில் தானே இருந்திருப்பாவ, அவியகிட்ட போட சொல்லிருக்கலாம் இல்லையா? குட்டை நான் உன்னை என்ன அடுப்புல வச்சு காய்ச்ச சொன்னேன்? ஆ இந்த கேஸ்ல ஊற்றி வச்சா அதுவே காய போகுது, இதுக்கு இந்த ஆட்டம் ஆடியா? நீ எப்படி இருந்த பிள்ளை இப்ப இப்படி பேசுற நீ? நீங்க எப்படி என் மேல பாசமா இருந்திய, இப்ப இவிய வந்தோன்னா நீங்களும் ரொம்ப தானே மாறிட்டு இருக்கிறிய. அவியல வேணா அவியல்கிட்ட காய்ச்சி குடிக்க சொல்லுங்க. ரொம்ப வாயை பேசினா வச்சுக்க வாயை கிழிச்சே போடுவேன். இது என்னது வர வர ரொம்ப ஓவரா இருக்கிய? ஏன் உன் அப்பா எல்லாம் சொல்லி தந்திருக்காரோ? அப்பா சொல்லி தந்தா இப்படி என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டுலாம் எனக்கு கிடையாது. ஏன் எனக்கு சுய புத்தி இல்லாம எல்லாம் இருக்கேன் நான்? ஒழுங்கு மரியாதை அந்த காப்பியை காய்ச்சி வச்சுட்டு பாத்துக்க. வாய் பேசிய வாய். முன்னாடியே இப்படி திமிரில் பேசியவளா இருந்தா கூட சரி அவ அப்பவே திமிரு பிடிச்சு பேசினவாதான்னு சொல்லிட்டு விடலாம். இது என்ன இப்ப வந்த பவுரா இல்லையா இருக்கு? ஆமா எதுக்கு எடுத்தாலும் என்னையே திட்டிக்கிட்டு போங்க. ஏன்னா நான் இங்க எல்லாருக்கும் வேலை செய்ய பத்தியெல்லாம் இருக்கேன். ச்சே, வர வர வீட்டுக்கு வரதே எனக்கு பிடிக்கல.
குமாரி, ஏமாக்கா என்னாச்சு? கோவத்துல இருக்கா?
காலேஜ் போயிட்டு இப்பதான் அப்பா வந்தேன். காப்பி காய்ச்ச என் மருமகளுக்கு நான் கொடுக்கணுமா என்கிட்ட சொல்லிட்டு போறாவ.
லட்சுமி தானே, அவ தலைக்கு என்ன லூசு பிடிச்சா தெரியா? கொஞ்ச நாளாவே ஒரு மார்க்கமா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியா?
பாருங்கப்பா, நான் எப்ப வரவேன் தான் இருந்தாவளா வந்தோடனே இப்படி சொல்லியாவ. இத்தனைக்கும் அவிய வீட்டு விட கதை பேச விட்டுருக்காவளா மருமோள.
மருமுவா பெரிய மருமுவா, என்ன வாய் பேசியா தெரியுமா? அப்பா கிட்ட என்ன பேசினா தெரியுமா?
அண்ணன் என்கிட்ட எவ்வளவு பாசமா இருந்தான்ப்பா, இப்ப என்கிட்ட அவ்வளவு பேசுறது கூட கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான்.
நீயாவது புரிஞ்சு நடந்துக்க பூமாரி, பாத்துக்க. உன் அம்மா தான் தலைகீழா தெரியா, நீயாவது புரிஞ்சுக்க.
பூமாரி, எடி பூமாரி, தொடங்கியாச்சு. வாரேன் அம்மா.
என்ன மாமா தனியா நிக்கங்க?
ச்சே, வர வர வீட்டுக்கு வரதே பிடிக்கல.
என்னாச்சு மாமா?
பாரு, இந்த மாமா அது இதுன்னு சொல்லி சொந்தம் கொண்டாடி வேலை வச்சிருக்காத பாத்துக்க. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் தான் வருது.
அப்போ பார்க்காதீங்க மாமா, உங்களை நான் பார்க்க சொல்லவே இல்லையே.
பாரு, இந்த திமிருத்தனமான பேச்சுல என்கிட்ட பேசாத. உனக்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல.
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு என்கிட்ட பேசுறதே பிடிக்கல, ஆனா எனக்கு உங்ககிட்ட பேசலன்னா தூக்கமே வரல தெரியுமா?
ச்சே, இங்க பாரு, நீயும் உன் புருஷனும்.
என்ன சொல்ல போறீங்க? நானும் என் புருஷனும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஏன்னா இந்த வீடு நீங்கள் கட்டுனது, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது, தண்ணி தொடக்கூடாது, ஃப்ரிட்ஜை தொடக்கூடாது, வீடை தொடக்கூடாது, இதைத்தானே சொல்ல போறீங்க? உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கலைன்னா என்னால் வேற எதுவும் பண்ண முடியாது மாமா. உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னா நீங்கள் இங்கேருந்து காலி பண்ணுங்க, நீங்கள் தனியாக போங்க, நாங்கள் ஏன் போனோம்? ம். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த சின்ன பிள்ளைங்க பூச்சாண்டி காட்டுற மாதிரி தண்ணியை தொடாத, அதை பண்ணாத, இதை பண்ணாதன்னு சொல்லிட்டு இனி ஒரு வாட்டி சொல்லாதீங்க, புரியுதா? எப்பவும் அமைதியாக போக மாட்டேன்.
திமிரு பிடிச்சவா?
திமிரு பிடிச்சவா இல்லை, அந்த திமிருக்கே பிடிச்சவா.
ச்சே, என்ன பூங்கொடி, வீட்டுல வச்சு என்ன சொல்லிட்டு வந்தா? காலையில போயிட்டு சாயங்காலம் கிளம்பிடலாம் தானே வந்தா. மணி 6 ஆகுது, கிளம்ப வேண்டாமா?
ஏங்க, அம்மா அப்பா உங்ககிட்ட பேசணும் தானே சொன்னாங்க. இருங்கங்க, பேசிட்டே போயிடலாம்.
உங்க அம்மையும் அப்பாயும் பேச போறாவன்னு சொன்னாலே எனக்கு பதட்டமா தான் இருக்கு.
ஓ, இருக்கும் இருக்கும், நல்லா பதட்டமா இருக்கும். ஏதோ வேற யாருக்கிட்டே பேசுற மாதிரி சொல்லுதியே, சொந்த மாமனார் மாமியார் தானே, பேசுங்க.
ஏய் அம்மா, எதுக்கு இப்ப நீ மூஞ்ச தூக்கியா? சும்மா நார்மலாவே நில்லம்மா, பார்க்க முடியல.
ஆ, இந்த மூஞ்சி பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணது தெரியாதோ?
சரி சரி, நீ பேசிட்டு எடுத்துட்டு வா பூங்கொடி, நான் கிளம்பியேன்.
எங்க ப்ளீஸுங்க, கொஞ்ச நேரம் இருங்கங்க. அவங்க ஏதோ சொல்லணும் தானே சொல்றாங்க, என்னன்னு கேட்டுட்டு போங்களா.
சொல்றவங்க சொல்ல வர விஷயத்த சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு போனா பிரச்சனை இல்லை பூங்கொடி. உங்க அம்மா பேசினா பேசிக்கிட்டே இருப்பாவ.
ரொம்ப போதும், ஓட்டாதுங்க. இப்ப வருவா எங்க அம்மா.
பூங்கொடி,
லே அண்ணா, எப்படி இருக்க?
இது வரைக்கும் நல்லா தான் இருக்கேன். இப்பதானே உன்னை பார்த்துருக்கேன். இனிதான் என்ன ஆக போறேன்னு தெரியல.
போல அப்புறம்.
என்ன ஆனந்த், நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேன். அத்தை எங்க காணல?
எங்க அம்மா ஒரு விஷயத்த சொல்லணும் விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருக்காங்களே தவிர விஷயம் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறவ. எப்பா நான் வேற வீட்டுக்கு கிளம்பணும்.
வந்ததுதான் வந்துட்டா. இன்னைக்கு ஒரு நாள் நின்னுக்கிட்டு போயேன்.
என்னது நீ சொன்னது கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லு.
அதான் வந்துட்டாலே நீ நின்னுட்டு போ. நீ
இன்னும் சத்தமா சொல்லு. நானும் அதை தாண்டே சொல்லி கேட்க மாட்டேங்க அவளே.
இன்னைக்கு ஒரு நாள் நில்லுங்க ரெண்டு பேரும்.
என்னதான் விஷயம்? ஆமா, நீ வெளிநாட்டுல எப்போ வந்தா?
நான் வந்து இன்னைக்கு காலையில தாண்டி வந்தேன்.
சரி சரி, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தா?
நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன்பா, உனக்கு தான். வா.
ம் சரி சரி, வா வா வா, பார்க்கல என்ன நீ? எங்க வாங்குங்க. எங்க எங்க அண்ணன் எல்லாம் வந்திருக்காங்க, இன்னைக்கு ஒரு நாள் நின்றுட்டு போமா.
நீ பிளான் பண்ணி தானே வந்திருக்கியா?
பூங்கொடி.
அம்மா அண்ணன் வந்திருக்கேன் இல்லையா, எப்போ வந்தான்?
காலையில தாமக்கா வந்தான். அவனுக்கு தான் சாயங்காலம் பொண்ணு பார்க்க போகணும். அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் நில்லுங்க, பொண்ணை பார்த்து முடிவு பண்ணிட்டு அப்புறம் போகலாம்.
ஓ அதான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரா? சரி சரி.
மாப்பிள்ள நீங்களும் நில்லுங்க, சாயங்காலம் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
நான் இதுக்கத்த, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்கலாம்.
நீங்க வாங்குங்க, போயிட்டு வந்துடலாம்.
சரிம்மா, பின்ன போலாம்.
ஏடி மாப்பிள்ள, நீ என்ன சொன்னாலும் கேட்பாப்ல?
ஏம்மா ஏன் உங்களுக்கு என்ன சொன்னாலும் கேட்பவ, இப்போ என்ன?
ஒன்றும் இல்லைம்மா, கேட்டேன். சரி சாயங்காலம் பொண்ணு பார்க்க போகணும், ரெடி ஆகுதுன்னா.
ம் சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.